Hello friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க, இந்த மாதிரி ஒரு சீரீஸ் ஆஃப் பக்கெட்ஸ் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஆட்டோ வாட்டரிங் பாட் வந்து பண்ண போகிறோம். இப்போ இதில் எப்படி ஒர்க் ஆகும்னாக்கா, இந்த இதுதான் வந்து நம்மளோட கண்ட்ரோல் பக்கெட்டு. இந்த கண்ட்ரோல் பக்கெட்டில் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். இந்த பக்கெட்டில் நம்ம தண்ணி விட்டோம்னா இந்த எல்லாமே வந்து நமக்கு அடுத்த சீரீஸாக இருக்கிற எல்லாமே எல்லா தொட்டியும் ரேதர் பெயிண்ட் பக்கெட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து தண்ணி ஃபில் ஆகும். ஒரு லெவலில் வந்து தண்ணி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆறு பெயிண்ட் பக்கெட் இருக்குது. இதை தான் வந்து நம்ம சீரீஸாக கனெக்ட் பண்ணி இந்த automatic watering container வந்து நம்ம பண்ண போகிறோம். இது எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பெயிண்ட் பக்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ்டு பெயிண்ட் பக்கெட்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுதான் சீப்பர் அண்ட் ஈஸி அவைலபிளாக இருந்தது. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புது பெயிண்ட் பக்கெட்டே கிடைக்குது. நான் வந்து சில ஆன்லைன்லேயும் பார்த்துருக்கேன். பக்கத்தில் இருக்க உங்கள் கடைகளில் கிடச்சுன்னா நீங்கள் புதுசு கூட யூஸ் பண்ணலாம். பட் இப்போதைக்கு வந்து நான் இந்த யூஸ்டு பெயிண்ட் பக்கெட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாட்டரிங் can, இதை வந்து லைட் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் வந்து நம்மளோட கண்ட்ரோல் பாக்ஸாக வந்து செட் ஆக போகுது. எப்படிங்கிறத வந்து நம்ம அசம்பிள் பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம். இந்த பக்கெட்டில் வந்து நம்ம கீழே இருந்து two point five inch mark பண்ணுவோம். டூ பாயிண்ட் ஃபைவ் வேணாம், actually one point five mark பண்ணிட்டு இதில் வந்து நம்ம ட்ரில் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச் ஹோல் தேவை. இந்த டுவெண்ட்டி இன்ச் ஹோல் வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த டுவெண்ட்டி இன்ச் ஹோல் எதுக்கு அப்படின்னாக்கா இந்த குரோமெட் குரோமெட் அண்ட் இந்த கனெக்டர் வந்து இதில் போடுறதுக்கு. ஸோ இந்த குரோமெட்டை வந்து இதில் நம்ம போட்டுடலாம். குவைட் ஈஸியாகவே ஃபிட் ஆகிடும். போட்டுட்டு இந்த கனெக்டர் இதில் போகும். இதே மாதிரி நான் எல்லா பக்கெட்ஸையும் நம்ம வந்து ட்ரில் பண்ண போகிறோம்.
இதே மாதிரி வந்து நம்ம எல்லா பக்கெட்ஸையும் வந்து ட்ரில் பண்ணோம். இந்த பக்கெட்டில் வந்து ஒரு சைடு நம்ம போட்டோம். இதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயும் வந்து நம்ம ஒரு ஹோல் போடணும். இது வழியாக தண்ணி வரும், இன்னொரு வழியாக வந்து தண்ணி போகும். வந்து சீரீஸ் ஆஃப் நம்ம வந்து பக்கெட்ஸு கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு சைடும் முடிச்சதுக்கப்புறம் இது இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி மீதி அஞ்சு பக்கெட்லேயும் பண்ணணும். லாஸ்ட் பக்கெட்டில் வந்து ரொம்ப தண்ணி எக்ஸஸ் வாட்டர் போகிறதுக்காக கொஞ்சம் ஹையர் அப்பாக வந்து எக்ஸிட் ஹோல் போடுவோம். ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு லாஸ்ட் பக்கெட் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த லாஸ்ட் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட் ஹோல் வந்து கொஞ்சம் மேலே, அதாவது வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் வந்து நம்ம ட்ரில் பண்ணியிருக்கோம். ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு two point five inch reservoir தண்ணி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் எல்லாமே குரோமெட்ஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இதை எப்படி சீரியஸாக கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட பக்கெட்ஸ் எல்லாம் இங்கே பாருங்கள், லைனாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு பக்கெட்டாக வந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு பக்கெட்டையும் வந்து நம்ம இந்த குரோமெட் அண்ட் இந்த கனெக்டர் போட்டு வந்து நம்ம பண்ணிட்டோம். இப்போ கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த இரிகேஷன் டியூபிங் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிவிட்டு எல்லா பக்கெட்ஸையும் நம்ம வந்து இந்த சீரீஸ் வந்து கனெக்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கண்ட்ரோல் பக்கெட் வந்து இந்த பக்கெட்டு. ஏன்னா அந்த வாட்டர் can பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ரொம்பவே தின்னாக இருந்தது, அதில் ட்ரில் பண்ணி கிராமெட் ஃபிட் ஆகலை. ஸோ அதனால் நான் வந்து ஒரு சின்ன டென் லிட்டர் பிளாஸ்டிக் பக்கெட்டை வந்து சாரி பெயிண்ட் பக்கெட்டை வந்து நான் கண்ட்ரோல் பக்கெட்டாக வந்து யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பக்கெட்டில் இப்போ நம்ம தண்ணி விட்டானாக்கா அடுத்தடுத்த பக்கெட்டில் வந்து தண்ணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட லாஸ்ட் பக்கெட் வரைக்கும் தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட சீரீஸ் ஆஃப் பக்கெட்ஸ். இதில் அடுத்த மாடிஃபிகேஷனாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வாட்டர் ரிசர்வாயர் வந்து இந்த பக்கெட்ஸ்லலாம் தண்ணி ஒரே லெவலுக்காக மெயின்டைன் பண்ணுற மாதிரி பண்ணலாம்.
பட்டு அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பிளான்ட்ஸ் எல்லாமும் போட்டுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து இதில் வந்து எப்படி ஒரு ஃப்ளோட் வால்வ் செட் பண்ணி இது வந்து எப்படி ஒரு கான்ஸ்டன்ட் லெவல் ஆஃப் வாட்டர் வந்து இதில் மெயின்டைன் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks a lot for வாட்சிங். அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் என்ன பிளான்ட் நட போகிறோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்து கெஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.